சிவாய நம. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த ஏழு நாளில் நம்ம வீட்டில் எந்தெந்த நாள் எந்தெந்த பூஜைகள் பண்ணால் நம்மளோட வீடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்றத செய்முறை விளக்கம் மூலமாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அடுத்த நாள் என்ன விசேஷம் அப்படின்றது நம்மளோட சேனலில் வந்துடும். அதை பார்த்து அந்த பூஜைகள் உங்கள் வீட்டில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஆன்மீக வழிபாடு அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்மளோட எண்ணங்கள் சிந்தனைகள் நேர்மறையாக இருக்கிற பட்சத்தில் தான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதனால் நம்ம வீட்டில் ஆன்மீக வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே முக்கியங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவியாருக்கு உகந்த நாள். அன்னைக்கு லக்ஷ்மி தேவியார் வாசம் செய்யக்கூடிய துளசி அம்மாவுக்கு நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறது அப்படின்றது நம்ம வீட்டுக்கு நேர்மறை எண்ணங்களை ஈர்த்து தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி அப்படின்றது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் அதோட இலைகளில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த துளசியை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறது அப்படின்றது நேர்மறை எண்ணங்களையும் பாசிட்டிவையும் நம்ம வீட்டில் இழுத்து கொடுக்கும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் துளசி இருந்தது அப்படின்னா துளசி பூஜை பண்ணிடுங்க. அப்புறம் திங்கட்கிழமை எடுத்துட்டீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த நாள். அன்னைக்கு பஞ்சபூதத்தின் ஸ்வரூபமான சிவபெருமானுக்கு ஐந்து அகல் விளக்குகள் ஏற்றி வழிபடுறது ரொம்பவுமே சிறப்புங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார் வாசம் செய்யக்கூடிய உப்பு தீபம் நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமை மூணு டைம் சுக்கிர ஓரை வரும். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. இந்த நேரத்தில் எந்த நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ இந்த உப்பு தீபம் ஏற்றி லக்ஷ்மி தாயாருக்கு வழிபடும் பொழுது நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அடுத்து அன்னலக்ஷ்மி பூஜை. அன்னலக்ஷ்மி பூஜை நம்ம வீட்டில் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. அப்படி அன்னலக்ஷ்மி தாயாருக்கு நம்ம பூஜை பண்ணிட்டு வரும்போது நம்ம வீட்டில் எப்பயுமே அன்னக்குறைய வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய பத்து தலைமுறைகளுக்கும் எந்த ஒரு அன்னக்குறையுமே வராது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதனால் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் அன்னலக்ஷ்மி தாயாருக்கு நீங்கள் பூஜை பண்ணிருங்க. அப்புறம் குலதெய்வ வழிபாடு. எத்தனை இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு தாங்க ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தவங்க குலதெய்வத்திற்கு ஒவ்வொரு நாள் உகந்தது அப்படி சொல்லுவாங்க. அந்த நாளில் ஒரு நாள் மட்டும், வாரத்தில் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து சாயந்தரம் உங்கள் சாமிக்கு என்ன பிடிக்குமோ அதை எல்லாம் வந்துட்டு சமைச்சு எடுத்து வச்சு படையல் போட்டு உங்களோட குல தெய்வத்துக்கு மாவிளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு, நெய் அகல் விளக்கு ஏற்றி வச்சு அவங்களுக்கு நம்ம சமைச்ச அந்த எல்லாத்தையுமே படையல் போட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்புங்க. குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தவற விட்டுடாதீங்க. அடுத்தபடியாக எடுத்துட்டிங்க அப்படின்னா சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுறது. பெருமாள் வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், அதாவது வருவாய் அதிகரிக்கும், நம்ம செய்யக்கூடிய தொழிலில் நிறைய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சனிக்கிழமைகளை, பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமைகளை நெல்லிக்காய் தீபம் போடுறது ரொம்ப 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 சிறப்பு. ஏன் நெல்லிக்காய் தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் லக்ஷ்மி தாயாருக்கு உகந்தது. அதனால் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடோடு லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த நெல்லிக்கனியை வச்சு நம்ம விளக்கேற்றி வழிபடும் பொழுது நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் சகல ஐஸ்வர்யமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா லக்ஷ்மி தாயார் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக பெருமாள் இருப்பாங்க. பெருமாள் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க. அப்போ அவங்கள முறையாக நம்ம வீட்டில் வழிபடும் போது கண்டிப்பாக நம்ம வீடு தேடி வருவாங்க. அவங்க இருக்கக்கூடிய இடத்துல எப்பயுமே செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அப்புறங்க வியாழக்கிழமைகளில் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுங்க. ரொம்ப பெரிய அளவு நம்ம தீபாவளிக்கு முன்னாடி நாள் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இல்லைனாலும் சின்னதாக வியாழக்கிழமை அன்னைக்கு குபேர வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா வியாழக்கிழமை வந்து குபேரருக்கு உகந்த நாள். உகந்த நாள் அன்னைக்கு மாலையில் ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் குபேரர் விக்கிரகமாக இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை படமாக இருக்குது அப்படின்னா நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை குபேரர் விக்கிரகமாக இருக்குது, லக்ஷ்மி குபேரர் சேர்ந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மூணு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணி அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க அவருக்கு பால் பாயாசம், அப்புறம் வந்து சக்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் குபேர காயின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். உங்களால் அந்த காயின் நூற்றி எட்டு வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒன் ரூபி காயின் சேமாக ஒரே மாதிரி ஒரு நூற்றி எட்டு காயின் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அஞ்சு ரூபா காயின் சேமாக ஒரு நூற்றி எட்டு காயின் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு வெண்கல கிண்ணமோ இல்லை தட்டோ அதில் போற்றி நூற்றி எட்டு போற்றி குபேர போற்றி லக்ஷ்மி குபேர போற்றி பாடிக்கிட்டே அந்த காயினை எடுத்து ஒன்று ஒன்றா சத்தம் கேட்குற மாதிரி, அந்த சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்குமா, சத்தம் கேட்குற மாதிரி நம்ம வந்து நூற்றி எட்டு போற்றி பாடுறது அப்படின்றது ரொம்ப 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 சிறப்புங்க. இது சின்னதாக வந்து நம்ம வார வாரம் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறது. இப்போ தீபாவளிக்கு முன்னாடி நாள் பண்ணுறது வந்து கொஞ்சம் பெரிய அளவு இருக்கும். தாமரை பூ வாங்கி வச்சு அதில் தாமரை இதழ், அப்புறம் ஒரு காயின், மஞ்சள் குங்குமம், கொஞ்சம் பூ வச்சு நம்ம நூற்றி எட்டு போற்றி பாடுவோம். அது பெரிய அளவு பண்ணுறது. வார வாரம் பண்ணுறது இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் பண்ணிக்கோங்களேன். உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வீடு எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். வாய்ஸ் கொடுக்கும்போது பக்கத்து கோவிலில் நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க. ரொம்ப நல்ல சகுனம் இல்லை, நீங்களும் கேளுங்க.
ஓகே, சரி, அடுத்து வாங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையினாலே வந்துட்டு முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அதுவும் அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போடுறது அப்படின்றது முருகனோட அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் நம்மளுக்கு பெற்றுத்தரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் மறக்காமல் வெற்றிலை தீபம் போட்டுருங்க. எப்பப்போ செவ்வாய் ஓரை அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எடுத்திங்கன்னா எட்டு டு ஒன்பது. இந்த மூணு வேளையுமே வந்துட்டு செவ்வாய் ஓரை நேரம் தான். அதில் எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போ நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டுருங்க. மறந்துடாதீங்க, வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் போடணும். அந்த வெற்றிலை காம்பை வந்து நம்ம எடுத்து அந்த விளக்கில் போடுவோம். அது வந்து அந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் மட்டும் நம்ம வெ வெற்றிலை தீபம் போடும்போது மட்டும்தாங்க போடணும். எல்லா நாட்களும் எல்லா நேரத்துலையும் அந்த காம்பை எடுத்து நம்ம தீபத்தில் போடக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. செவ்வாய் ஓரையில் செவ்வாய் வெற்றிலை தீபம் ஏற்றும் போது மட்டும்தான் அந்த காம்புகளை, இலையோட காம்புகளை நம்ம எடுத்து தீபத்தில் போடணும். அதை மறந்துடாதீங்க. அதுவும் நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி பஞ்சு திரி தான் போடணும், சரிங்களா? க்ரீன் கலரு ரெட் கலர் திரி போடவே போடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த ரெட் கலர் திரி, க்ரீன் கலர் திரி எல்லாம் வந்துட்டு தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த கலர் திரியை நீங்கள் வந்து போட்டு விளக்கேற்றுங்க, உங்களோட தோஷம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு தோஷ நிவர்த்திக்காக பயன்படுத்துவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் போட்டு விளக்கேற்றுறது அப்படின்றது அது அவ்வளோவா நல்ல நல்லதில்லை. அதனால் பஞ்சு திரி போட்டு அழகாக விளக்கேற்றி வைங்க, வீடே அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அடுத்து எதிரிகள் ஜாஸ்தி இருக்காங்க, அவங்க கிட்டேருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்பவுமே நல்லதுங்க. இத்தனை பூஜைகளை வாரத்தில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீடு அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமாக ஐஸ்வர்யமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை விட ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து உங்களை நான் சந்திக்கிறேன். சிவாய நம, வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.